வசு, வசுமதி.
வாங்க வாங்க, எப்படி இருக்கேள்? நல்லா இருக்கேளா?
நல்லா இருக்கேன்.
மைதிலி ஆத்துக்கு போயிருக்கா, வர நேரம் தான், உட்காருங்க.
ம்.
வாமா.
நமஸ்காரம் அண்ணா.
உக்காரு உக்காரு. நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன்.
நீலண்ட நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கார்.
உக்கார்.
வசுவை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அவ ஃப்ரெண்டு மைத்திலி ஆத்துக்கு போயிருக்கா, எப்ப வருவான்னு தெரியல.
மாமி சொன்னா.
இரு, போன் பண்ணி விசாரிப்போம் எப்ப வருவான்னு.
ம்.
வசு, நான் தான். இங்க நம்ம ஆத்துக்கு பர்வதம் வந்திருக்கா. சொன்னேன் நீ அங்க போயிருக்கேன்னு. ஓஹோ, சரி, ஓகே, சொல்லிவிடுறேன். கிளம்புறதுக்கு கொஞ்சம் நாழி ஆகுமா, வர்றதுக்கு எப்படியும் 1 ஹவராவது ஆயிடுங்கிறா.
மைதிலியாம் பெசன்ட் நகர்லன்னா இருக்கு. இந்த டிராபிக்ல அங்கேருந்து வரணும்னா 1 ஹவருக்கு மேல ஆயிடுமே. சரி, அப்ப நான் இன்னொரு நாளைக்கு வந்து பாக்குறேன்.
கொஞ்சம் இருமா. இன்ஃபேக்ட் நான் நீலுகிட்டே அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன், சந்தர்ப்பம் கிடைக்கல. I think he is also busy.
Our office விஷயமா கொஞ்சம் பிஸியா இருக்கார், வர சொல்றேன்.
பரவாயில்ல, அவங்ககிட்ட கேட்டானா உங்ககிட்ட கேட்டானே, கேட்க வேண்டியதுதானே.
தாராளமா கேளுங்க.
அசோக் சமாச்சாரம் நோக்கு நன்னாவே தெரியும். அன்னைக்கு அசோக் ஆத்து விட்டு போகும்போது நீலும் இங்கதான் இருந்தானே, சொல்லியிருப்பனே.
சொன்னார். ஆனா அசோக் பண்றது மனசுக்கு கஷ்டமாதான் இருக்கு.
இருந்தாகணுமே, நடந்த சம்பவத்துக்கு நீங்களும் தானே பொறுப்பு.
நாங்க என்ன பண்ணோம்?
வேம்பு சாஸ்திரிகளுக்கும் அசோக்குக்கும் வாக்குவாதம் வந்தது உங்க ஆத்து பங்கன்ல தானே.
ஆமா, வேம்பு மந்திரத்தை தப்பா சொல்லிட்டாருன்னு ஏதோ அசோக் ஆரம்பிச்சுட்டான். அங்கிருந்துதான் ஸ்டார்ட் ஆச்சு பூரா விவகாரமும்.
ஓகே, அசோக்காலே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுப்போம். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த நிமிஷமே அசோக்க கண்ட்ரோல் பண்ணி உள்ள கூட்டின்னு போயிருக்க வேண்டாம். செஞ்சேலா?
அவனை அடக்கிறதுக்குள்ள வேம்பு ஆரம்பிச்சுட்டார். இவன் ஒரு பக்கம் பேசுறான், அவர் ஒரு பக்கம் பேசுறார். ஏக அமக்களமா எடுத்து போங்க.
அந்த வேம்பு சாஸ்திரிகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல.
அசோக் பண்ணணும். அசோக பத்தி யாருக்கு தெரியாது? அந்த வேம்புக்கு தெரியாதா? அசோக் இப்படிதான் தாட் போட்டு கேள்வி கேட்பான். அவங்கிட்ட போய் என்ன இந்த வேம்புக்கு போய் பெரிய பிரஸ்டீஜ், அவங்கிட்ட போய் வேத வித்துன்னு ப்ரூவ் பண்ணணுமோ?
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டே போனா எங்களை அவ சட்டை பண்ற மாதிரியே தெரியல.
அசோக் தான் சின்ன பையன், சரிக்கு சரி வாதம் என்னன்னா இந்த வேம்புக்கு எங்க போச்சு புத்தி? அவங்கிட்ட போய் நீ பிராமணனா வாழ்ந்து காமிடா பாக்குறேன்னு சவால் என்ன வேண்டி கிடக்கு. இவனு சின்ன பையன் சரின்னு சவால் ஏத்து விட்டான். நீங்களாவது அப்பா அது கண்ட்ரோல் பண்ணி நாதனுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதானே. அந்த பக்கம் பண்ணல. நீங்க வேடிக்கை பார்த்து நின்றுருக்கள். இன்னைக்கு ஊரே எங்களை வேடிக்கை பார்த்து சிரிக்கிறது. போருமா போறோம் சொந்தக்காராளா, இதுதான் நீங்க எங்களுக்கு பண்ண உபாயம். போரும்.
இத பாருங்கோ, என்னாலேயும் அவராலேயும் அங்க வாய் திறக்கவே முடியல. என்னமோ நாங்க வேணும்னு அங்க நடந்ததை வேடிக்கை பார்த்த மாதிரில பேசிட்டு இருக்கு.
வேற எப்படி பேச சொல்ற? குடுமியை வச்சுட்டு ஆத்த விட்டு போயிட்டான் என் புள்ள.
உங்க கஷ்டம் புரியாம இல்ல, ஆனா அங்க நடந்ததுக்கு நாங்களும் பொறுப்புன்னு நீங்க பேசிட்டு இருக்கேளே, ரொம்ப விசித்திரமானா இருக்கு. உங்காத்து புள்ள அப்படி பண்ணதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? உங்களால அவனை இத்தனை வருஷமா மேனேஜ் பண்ணி அடக்கி வைக்க முடியல. நாங்க இப்ப எப்படி திடீர்னு அடக்க முடியும் சொல்லுங்க?
முடியாதுமா, முடியாது. நீங்க பண்றதுக்குள்ள ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டேன். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேமா, எங்காத்து புள்ளைய உங்காத்து பங்கனுக்கு அனுப்பிட கூடாது, அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
அது சரி, நடக்கிறதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டோம்னா நாம தீர்க்கதரிசி ஆயிடுவோம் இல்லையா? நாழியாருது வசு வந்தா சொல்லிடுங்க, நான் வரேன்.
என்ன அந்த மாமி இப்படி பேசிட்டு போறா?
அப்படிதான் பேசிட்டு போவா. அவாத்து புள்ளையா குடுமி வச்சுன்னு சாமியார் மாதிரி போயிருக்கான், எங்காத்து புள்ளைனா போயிருக்கான். நான் பண்ண தப்பு மாமி, இந்த பாம்பே கல்யாணத்துக்கு நான் மட்டும் போயிருக்கணும், வசுவை வாத்து பங்கனுக்கு அனுப்பியிருக்கணும். இந்த பிரச்சனையே வளராம கண்ட்ரோல் பண்ணிருப்போம். நான் பண்ண தப்பு எல்லாம் தலையெழுத்து தலையெழுத்து.
சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுத்து.
சாப்பாடு வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம், நீங்களே கொட்டிங்க போங்க போங்க.
வசுமாமியை பார்த்துட்டு வரேன், நீ என்னாச்சு?
ஏன் தான் வாத்துக்கு போனேன்னு ஆயிடுத்து போங்க.
ஏன் என்னாச்சு?
வசு இல்ல, நாதனாதான் இருந்தார். என்ன பார்த்ததும் புடிச்சுண்டார். வேம்பு சாஸ்திரிகளும் அசோக்கும் சண்டை போடச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேளா? தடுத்து நிறுத்திக்க வேண்டாமா? அப்புறம் என்ன பெருசா சொந்தக்காரா நீங்க? உங்களாலதான் என் பிள்ளை ஆத்த விட்டு போயிட்டான்னு ஏகமா கத்த ஆரம்பிச்சார் போங்கோ.
இது எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே, உங்ககிட்ட என்ன கேக்குறது?
அவர் எப்பவுமே இப்படிதான், யாரண்டா என்ன பேசுறோம்னு தெரியாமலே பேசுவார்.
இத பாருங்கோ, தயவு பண்ணி இனிமே வேம்பு சாஸ்திரிகளை நம்ம ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாதீங்க. அவரால தானே இவ்வளவு பிரச்சனையும்.
நல்லா இருக்கே. அவர் பையன் அந்த வேம்பு சாஸ்திரிகளை எடுத்தறிஞ்சு பேசி கிரிட்டிசைஸ் பண்ணுவான். இவர் அதை கண்டிக்காம வேடிக்கை பார்த்துட்டு மாங்காய் பறிச்சுட்டு இருப்பாரா? அவரா ஏதாவது நினைச்சுட்டு பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஐயோ, ஏனா குடுங்கோ, அவசரப்படாதீங்கோ, குடுங்கோண்ணா.
அதெல்லாம் இப்பவே கட்டணும். அப்புறம் என்ன கேக்குறது?
ஐயோ குடுங்கோண்ணா, அட அவசரப்படாதீங்கோ.
பேசாம இரு.
இப்ப நீங்க பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர் கோவத்துல இருப்பார், காலம்புற கூல் டவுன் ஆயிடுவார். அப்ப பேசினேன்னா சரியா போயிடும். ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன், உன் ஆத்துக்காரி வந்திருக்கச்ச கோவமா பேசிட்டேன்னு அவரே மன்னிப்பு கேட்பார், பாத்துட்டே இருங்கோ.
நான் மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டார். அவ ஆத்த தேடி நீ போயிருக்க, ஒன்னு எடுத்தறிஞ்சு பேசினா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நடிச்சுட்டாரு அவரு.
அவரே தானா?
நான் இல்லைன்னு சொல்லிடு, நான் இல்லைன்னு சொல்லிடு.
ஏன்? ஐயோ ஐயோ, பேசுங்க அண்ணா.
நான் அவரோட பேசுறதுக்கு பிரியப்படல. வேண்டாம் வேண்டாம்.
ஹலோ, ஆமாமா சொல்லுங்க. வந்துட்டேன், பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன். அவரா? இதோ இருக்கார் இருக்கார், பக்கத்துலதான் இருக்கார். ஒரு நிமிஷம் இந்தாங்க, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
இல்லைன்னு சொல்ற.
பேசுங்க.
ஹலோ, நான் தான் சொல்லுங்க.
ஹலோ.
நன்னா இருக்கேன். வந்துட்டல, பத்திரமா வந்து சேர்ந்துட்டா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. It's okay, it's okay. என்ன நான் இதை போய் பெருசா பேசிட்டு இருக்கேன் நீங்க? அப்புறம் சொந்தக்காரங்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு அந்த உரிமை எல்லாம் இருக்கு.
ம்,
நான் அதெல்லாம் ஒண்ணும் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன். ஒரு அண்ணா ஸ்தானத்துல பேசிருக்கேன் நீங்க.
ஆமாமா.
ஓகே ஓகே, சரி நாதன், கவலைப்படாம நிம்மதியா தூங்குங்க. இதே நினைச்சு இப்ப போன் பண்ணல எனக்கு. ஓகே ஓகே, வச்சுட்டுமா?
கவலைப்படாம கவலைப்படாம இருந்துட்டாலும் சரி சரி சரி.
சரி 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 சரி.
என்ன மன்னிப்பா?
பாவண்டி விடு, நல்ல மனுஷன், சொந்தக்காரர். உள்ள இப்படி போயிட்டானேங்கிற ஆதங்கத்துல உங்ககிட்ட இப்படி பேசிருக்கார். ஒரு அண்ணா ஸ்தானத்துல பேசிருக்காருன்னு நினைச்சுக்கோ. ரொம்ப பெருசு பண்ணாத இதெல்லாம், மறந்துரு.
அடுத்த தடவை நாதன் இதை சொன்னார் அதை சொன்னார்னு சொல்லிட்டு வாங்கோ, அப்ப இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
அடிக்கிறது வசு கூப்பிடுறா.
ஐயோ, நான் இல்லைன்னு சொல்லுங்க.
இரு இரு இரு, யாம் பெற்ற இன்பம் நீயும் பெறணும். ஹலோ வசுமாமே, உங்களுக்கு ஆயுசு 100. இப்பதான் உங்க ஆத்துக்கார் போன் பண்ணார்.
நான் தூங்கிட்டேன், நான் தூங்கிட்டேன்னு சொல்லுங்க.
நீங்க லேண்ட்லைன்ல இருந்து பண்றீங்களா? Very good very good.
நான் தூங்கிட்டேன்னு சொல்லுங்க.
இதோ இருக்கால, பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கா. இதோ தரேன், பேசுங்க பேசுங்க பேசுங்க. ஒரு நிமிஷம். ம் ம்
மாட்டிக்கிட்டாளா? ஹலோ, சொல்லு சொல்லு. வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னடாச்சு இவளுக்கு? சாப்பாடு போட மாட்டேன், தனியா கிடக்கணும், வச்சுக்கிறேன் உங்களுக்கு என்ன சொல்லிட்டு இருந்தா குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு இருக்கா. பேஷ், பிரமாதம், நல்ல குடும்பம்.
तच्छंयोरावृणीमहे गातुं यज्ञाय गातुं यज्ञपतये दैवी स्वस्तिरस्तु नः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वं जिगातु भेषजम् षण्णो अस्तु द्विपदे सञ्चतुष्पदे। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। यदिह घोरं यदिह क्रूरं यदिह पापं तच्छान्तं तच्छिवं सर्वमेव समस्तु नः।
வேதகோஷம் வேதகோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ
பவதி பிக்ஷாந்தேஹி, பவதி பிக்ஷாந்தேஹி,
இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவனோ.
எதுவும் இல்லப்பா.
அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
பவதி பிக்ஷாந்தேஹி, பவதி பிக்ஷாந்தேஹி,
செடியும் கொடியும் செழித்திடும் கனியும் விளைந்திடவே பதியின் பதமே வேண்டுகிறோம். ஜனமும் மனமும் விலங்குகளினமும் நலம் பெறவே தினமும் கிருபை தேடுகிறோம். கோடும் சூது தீது வன்முறை அதன் பாதை மாறிடவே மறை ஓது போது நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே.
பவதி பிக்ஷாந்தேஹி, பவதி பிக்ஷாந்தேஹி, பவதி பிக்ஷாந்தேஹி.
அசோக், உள்ள வா.
இருக்கட்டும் உமா. பவதி பிக்ஷாந்தேஹி.
எல்லாத்தையும் அப்பா சொன்னார்.
இது என்னோட முதல் பிக்ஷ உமா. நிறைய வீடுகள்ல கேட்டுட்டேன், எதுவுமே கிடைக்கல. உன் வீட்லயாவது ஏதாவது கிடைக்குமா?
என்ன அசோக் இப்படி கேக்குற? உன் மேல நான் எவ்வளவு மரியாதையும் மதிப்பும் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாதா? கொஞ்சம் இரு.
என்ன அசோக் இது? What is this man? ஐயோ.
அசோக் பிரம்மச்சாரி பிக்ஷை கேட்டு வந்திருக்கான்.
எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன் அசோக். நீ மட்டும் மனசு வச்சன் வை, நீ கோடி கோடியா சம்பாதிக்கலாம். அசோக், உனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. இந்து மதத்தை பத்தி நீ கரைச்சு குடிச்சிருக்க. அப்படி இருக்கும்போது உன் நாலேஜ் இங்கிருந்து ஏன் வேஸ்ட் பண்ற? பேசாம நீ ஒரு காவி உடை போட்டுக்க, பிளைட்ட புடி, ஆசிரமத்தை ஆரம்பி. அசோக் ஆசிரமம் குண்டல யோகம் course $500, pranayama course $1000, transcendental meditation techniques அது ஒரு $750. இப்படி டாலர்ஸ் கணக்குல அள்ளலாம். நீ என்ன சொல்ற?
இவர் சொல்ற மாதிரி தான் நடக்குது. அமெரிக்காவுக்கு போறேங்கிறான், லண்டன் போறேங்கிறான், அங்க போய் இப்படிதானே பணம் பண்றாங்க.